சிறுவர்களை பாலியல் சீண்டல்ல ஈடுபட வைத்து அதனை படம் பிடிச்சி அது மூலமா பணம் சம்பாதிக்கிறதா கூறி divya kallachi உள்ளிட்ட நான்கு யூடியூபர்ஸை ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. மக்கள் பார்வைன்னு அழைக்கப்படுற சித்ரா தனியார் சேனல் ஒன்றுல நான்கு ஐந்து யூடியூபர்ஸை குறிப்பிட்டு ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சிருந்தாங்க. divya kallachi, Manikani, udhaya sumathi, rowdy baby Suriya மற்றும் திருச்சி சாதனா அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. மேலும் divya kallachiயுடைய மொபைல் போன்ல நிறைய nude photos and videos plus child abusive வீடியோஸ்லாம் பார்த்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. கலாட்டா பிங்க் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் divya kallachi கிட்ட எக்ஸ்க்ளூசிவா ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூல கேட்கும் பொழுது divya kallachi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காசு கொடுத்தா நான் என்ன வேணா செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு லட்சம் கொடுத்தா போதும், நான் உங்களுக்கு கூட அகேன்ஸ்டா பேசுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிறுவர்களை பாலியல் தொழிலுக்கு நான் தான் உட்பட வச்சேன் அப்படின்ட்டு ஓப்பனா ஒத்துந்திருக்காங்க. மேலும் அவங்களுடைய ஹஸ்பண்டான கார்த்திக்குடைய அக்கா வீட்டுல தான் இந்த சம்பவங்கள் நடந்ததா சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே சித்ராவுடைய அக்கா தான் வந்து செய்ய சொன்னாங்க அப்படின்றதா divya kallachi அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. divya kallachiயுடைய ஹஸ்பண்டான கார்த்திக்குமே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிய வந்த உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. மேலும் udhaya sumathi அப்படின்ற யூடியூபருமே இந்த ஃபால்ஸ் அலிகேஷன்ல பிளேஸ் ஆயிருக்காங்க. இதையடுத்து இவங்க இன்றைக்கு மதுரையில இருக்கக்கூடிய கமிஷனர் ஆபீஸ்க்கு போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ரவுடி பேபி சூர்யாவும் திருச்சி சாதனாவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இதுல சித்ராக்கும் divya kallachiக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னும், திருச்சி சாதனாவும் ரவுடி பேபி சூர்யாவும் அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சித்ரா ஃபால்ஸ் அலிகேஷன் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ரவுடி பேபி சூர்யா தான் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ரவுடி பேபி சூர்யாவுக்கும் சித்ராக்கும் கடந்த இரண்டு ஆண்டுகளா வாய்க்கால் தகராறு இருக்கு. சோ இதுல ரவுடி பேபி சூர்யாவை பழி வாங்குறதுக்காக தான் சித்ரா இந்த மாதிரி ஒரு செயலை சேர்ந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த இன்டர்வியூல சொல்லப்படுது. இவங்க மூணு பேர் பேருமே, அதாவது divya kallachi, சாதனா மற்றும் ரவுடி பேபி சூர்யா பத்தி பேசியிருந்தாலும் சரி, சம்பந்தமே இல்லாம udhaya sumathi எங்க இருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனும் பாத்தீங்கன்னா நிலவிட்டு வந்ததுன்னு தான் சொல்லணும். இதை அடுத்துதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா divya kallachi, Karthi, Anand, Chitra ஆகிய நான்கு யூடியூபர்கள் வந்து சிறுவர்களை பாலியல் தொழில ஈடுபட வச்சு அது மூலியமா பணம் சம்பாதிச்சதா ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.